வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாழ்த்தப்பட்ட மக்களும் கோவில் குழுவுக்கு சென்று சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு போராட்டம் நடத்திய தமிழகத்தில் போராட்டம் நடத்திய தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்னைக்கு நம்ம வந்து இந்த பதிவு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாரும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு இந்த பதிவு நம்ம எதற்காக போட்டிருக்கோம், இந்த பதிவுடைய நோக்கம் எது அப்படின்னு உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க பதிவுக்கு உள்ளே போகலாம். இந்த ஆலய நுழைவு முதல்ல எங்கே நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா, தமிழகத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே தான் வந்துட்டு தாழ்த்தப்பட்ட மக்களை உள்ளே கூட்டிகிட்டு போகணும்னு வந்துட்டு முத முதல்ல கையெழுத்தவர்னா வைத்தியநாத ஐயர் அப்படிங்கிற ஒரு பிராமண குலத்தை சேர்ந்த ஒரு ஐயர் தான் வந்துட்டு இந்த ஆலய பிரவேசம் நடத்தணும்னு அவர் தலைமையில் நடத்துறதுக்கு ஏற்பாடு ஆகுது. ஆனால் வந்துட்டு இந்த ஆலய பிரவேசத்துக்கு வந்துட்டு எங்கே பார்த்தாலும் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் நிறைய பேர் வந்துட்டு போராட்டம் பண்ணுறாங்க. இந்த நிலையில தான் வந்துட்டு இந்த ஆலய பிரவேசம் நடத்தக்கூடிய குழுவை வந்துட்டு மதுரை எட்வர்ட் ஹாலில் வந்துட்டு ராஜாஜி அவர்கள் வந்துட்டு ஏற்பாடு செய்கிறாரு. இந்த ஹாலில் வந்துட்டு அப்போது வந்துட்டு வைத்தியநாதர் ஐயர், அப்புறம் எம்என்ஆர் சுப்ராமன், அப்புறம் வந்துட்டு இந்த கூட்டத்தில் வந்துட்டு கலந்து கொண்ட ஐயா பசும்பொன் உ முத்துராமலிங்கத்தேவர் ஆகியோர் வந்துட்டு கலந்து கொண்டு இதில் வந்துட்டு பேசுகிறாங்க. அப்போது வந்துட்டு வைத்தியநாதர் ஐயரும் ராஜாஜி அவர்களும் வந்துட்டு முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள்ட்ட வந்துட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஆலய நுழைவு நிகழ்ச்சி வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடைபெறணும், அதுக்கு உங்களுடைய ஆதரவும் உங்களோட ஒத்துழைப்பும் வேணும் அப்படின்னு வந்துட்டு ராஜாஜி அவர்கள் வந்துட்டு கேட்கிறார். அதற்கு வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் வந்துட்டு, என் சகோதரரான தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்துட்டு அன்னை மீனாட்சி அம்மன் ஆலய பிரவேசம் செய்கையில் வந்துட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்புகளையும் வந்துட்டு எனது மக்கள் தருவார்கள் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு ராஜாஜிக்கு வந்துட்டு வாக்குறுதி கொடுக்காரு. தாய் மீனாட்சி தேவியை வந்துட்டு வணங்கிட்டு அன்னையை வணங்கி விட்டு அவர்கள் வீடு திரும்பும் வரைக்கும் வந்துட்டு அவருடைய பாதுகாப்புக்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் அப்படின்னு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு கூறுறாரு. தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற அந்த ரவுடி கும்பலை வந்துட்டு எச்சரிக்கிறேன். வைத்தியநாதர் ஐயரு அவர்கள் பாதுகாப்புக்கு தான் உத்தரவாதம் தருகிறேன். தாழ்த்தப்பட்ட மக்களை வந்துட்டு கோயிலுக்குள்ள கூட்டு வரும்பொழுது வந்துட்டு அடியே நானும் உடன் வருவேன் அப்படின்ட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு கூறுறாரு. அப்பொழுது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அந்த ரவுடி கும்பலை சந்திக்க வேண்டிய முறையில் நான் சந்திப்பேன் அப்படின்னு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு ஒரு துண்டு பிரசங்கத்தில் வந்துட்டு அறிக்கை ஒன்றை வந்துட்டு வெளியிடுறாரு. அந்த ஆலய நுழைவும் வந்துட்டு அமைதியாக நடந்தது. அதே போல் எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் வந்துட்டு காலை பத்து மணிக்கு வந்துட்டு கக்கன், அப்புறம் முருகானந்தம், அப்புறம் பூவலிங்கம், அப்புறம் சின்னையா போன்றவர்களை கூட்டி கொண்டு வந்துட்டு அன்னை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் வைத்தியநாதர் ஐயரும் கொண்டு போய் அந்த தாழ்த்தப்பட்ட இன மக்களை வந்துட்டு ஆலய தரிசனம் செய்ய விட்டு அழகு பார்த்தவர் தான் வந்துட்டு வைத்தியநாதர் ஐயரும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும். ஆனால் இங்கே உள்ள திராவிட கட்சிகள், இப்போ உள்ள திராவிட கட்சிகள் இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு அப்படியே மறைச்சி அதை வந்துட்டு இன்னொரு தலைவர் அவர் தான் வந்துட்டு ஆலய பிரவேசம் செய்தார் அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் அவருடைய பெருமையையும் வைத்தியநாதர் ஐயர் அவருடைய பெருமையையும் மூடி மறைச்சி மற்ற மக்களுக்கு வந்துட்டு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு பெரியார் தான் வந்துட்டு ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தினார் தமிழகத்தில் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்துட்டு ஒரு போலியான தன்மை அப்படிங்கிறத வந்துட்டு இந்த திராவிட கட்சிகள் வந்துட்டு உணர் உணர் உணரணும். இந்த பதிவு மூலமாக பார்க்குற எல்லாரும் நம்ம தமிழகத்தில் ஜாதி முத்திரை கொடுத்தப்பட்டுள்ள மக்களுக்கும் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். தாழ்த்தப்பட்ட இன மக்களை வந்துட்டு முதல் முதலாக கோயிலுக்குள்ளே கூட்டி போனது இங்கே வந்துட்டு தென் தமிழகத்தில் வந்துட்டு சாதியால் வேற்றுமைப்படுத்த நினைக்கக்கூடிய கூட்டத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு வந்துட்டு உங்களுக்காக வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.